வணக்கம். நாட்டுப்புற பாடகர் உங்கள் வேல்முருகன். அம்மா அம்மா எந்தன் தெய்வம் நீயே அம்மா, கருவினில் 10 மாதம் என்னை சுமந்தாயே, எறும்பு அண்டாம என்ன காத்தாயே, நிலாவ காட்டியே சோறு ஊட்டுவ, நான் அழ கண்டாலே உன் கண்கள் கலங்கிடுமே. அம்மா அம்மா எந்தன் தெய்வம் நீயே அம்மா. பள்ளிக்கு போகையில தலை சீவி அனுப்புவ, நான் படிக்கும் அழகு கண்டு என்னை எள்ளி கொஞ்சுவ, பொத்தி பொத்தி வளர்த்தாயே பூ போல காத்தாயே, அன்னை உந்தன் அன்புக்கு ஈடு இணை இல்லையே. அம்மா அம்மா எந்தன் தெய்வம் நீயே அம்மா. நன்றி, வணக்கம்.